80s மற்றும் 90ஸ்களில் முன்னணி நடிகையாக தமிழ், தெலுங்கு, இந்தி என அனைத்து மொழிகளிலும் ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற பிரபல நடிகை banu priya குறித்து தான் இந்த தகவலில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது தன்னுடைய சாக்லேட் கலரில் டஸ்டர் ஸ்கின்னில் கவர்ச்சி ராணியாக உலா வந்து அனைவரையும் தன்வசம் ஈர்த்து கொண்டவர்தான் நடிகை banu priya அவர்கள். பார்த்தவுடன் இழுக்கும் இவரோட இடுப்பழகி காந்த கண்ணழகுதான் அனைவருக்கும் கவிதையாய் எழுதக்கூடும் என்றே கூறலாம். அப்படி கொடிகட்டி பறந்த நடிகை banu priya அவர்கள் 14 வயதில் சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்ட ஏற்பட்ட அனுபவங்கள் குறித்து தான் தற்போது தென்னிந்திய சினிமாவில் கூறியுள்ளார். தென்னிந்திய சினிமாவில் பல படங்கள் நடித்து வந்த இவர் அமெரிக்க மாப்பிள்ளை அவர்களை திருமணம் செய்து கொண்டு 7 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் விவாகரத்து பெற்று இந்தியா வந்து செட்டில் ஆனார். இந்நிலையில் இவருக்கு 20 வயதில் மகள் இருக்கும் நிலை தற்போது மீண்டும் சினிமாவில் நடிப்பதை செலுத்தி கவனம் செலுத்தி வருகிறார். குணச்சித்திர வேடங்களில் நிறைய நடித்தும் வருகிறார். நடிகை banu priya அவர்கள் பொருளாதார சிக்கலில் இருந்தபோது I love you teacher என்ற படத்தில் ஒரு சிறுவனுடன் உறவு வைத்தது போன்ற படத்தில் நடித்திருந்ததால் அவருக்கு படு மோசமான விமர்சனங்கள் வந்திருந்தது. இவரை குறித்து அனைவரும் திட்டி தீர்த்தும் விட்டனர். ஆனால் அது நடிக்க காரணமே இவர் சிக்கலில் இருந்ததுதான் என்று கூறியுள்ளார் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். தற்போது இவர் குறித்த ஒரு தகவலை வெளியிட்டும் உள்ளார். இது தற்போது வைரலாகியும் வருகின்றது. நீங்கள் சொல்லுங்கள், பானுப்பிரியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.